ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒருவன் ஒரு பெரும் காட்டுக்குள் நுழைந்தான். எவராலும் சுலபமாக நுழைய முடியாத காடு அது. அங்கு போன அந்த மனிதன் நன்றாக சுற்றும் முற்றும் பார்த்தான். சிங்கம், புலி, கரடி முதலான ஆபத்தான மிருகக் கூட்டங்கள். ஒரே கூச்சல். மிருகங்களின் நடமாட்டத்தையும் கூச்சலையும் கண்டு மனிதன் மிகவும் பயந்து போய் அங்கும் இங்கும் ஓட முயற்சி செய்தான். அப்போது மிகவும் கோரமான அவலட்சணமான யாரும் வெறுக்கக்கூடிய பெண் ஒருத்தி ஓடி வந்து தன் இரு கைகளால் அந்த மனிதனை கட்டிப்பிடித்தாள். அவளை பார்த்து பயந்து போன அந்த மனிதன் திமிரிக் கொண்டு இன்னும் வேகமாக ஓடினான். அவ்வாறு ஓடும்போது புற்களும் காட்டுக் கொடிகளும் மூடி மறைத்திருந்த பாழும் கிணற்றில் விழுந்தான். நல்ல வேளையாக கிணற்றுக்குள் வளர்ந்திருந்த கொடிகளை பிடித்து கொண்டான். மனம் பயங்கரமாக அடித்து கொண்டது. அப்பாடா, எப்படியோ தப்பிவிடலாம் என்ற எண்ணத்தில் கிணற்றில் தொங்கிய மனிதன் கீழே பார்த்தான். அங்கே அவன் காலடியில் பெரிய பாம்பு தலையை தூக்கியபடி பார்த்து கொண்டிருந்தது. தொங்கிக் கொண்டிருந்த மனிதன் அந்த பாம்பை பார்த்ததும் நடுங்கி போனான். எப்படியாவது மேலே போய்விடலாம் என்ற எண்ணத்தோடு தலை உயர்த்தி பார்த்தபோது கிணற்றின் மேலே இன்னொரு ஆபத்து. ஆறு முகங்களும் பன்னிரண்டு கால்களுமாக பல வண்ணங்களுடன் பெரிய விசித்திர யானை ஒன்று நின்றது. அந்த மனிதன் செய்வதறியாது திகைத்து கொண்டிருக்க சத்தம் கரக் கரக் என்று கேட்டது. அவன் பிடித்து தொங்கிக் கொண்டிருந்த வேர்களையும் கருப்பும் வெளுப்புமான எலிகள் கடித்து கொண்டிருந்தன. இவ்வளவு சோதனைகளும் ஒருபுறம் இருக்க அவன் சற்றும் எதிர்பார்க்காத இன்னொன்று நடந்ததாம். உச்சியில் இருந்த தேன்கூடு ஒன்று திடீரென்று சிதைந்து அதில் இருந்து சில தேன் துளிகள் ஆபத்தான நிலையில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த மனிதன் நாவில் விழுந்தன. அவ்வளவுதான், அனைத்து துயரங்களையும் மறந்தான். தேன் துளிகளை சுவைக்க ஆரம்பித்து விட்டான். என்னையா மனுஷன் அவன், பைத்தியக்காரன். தேனை சுவைக்கும் நேரமாது. அந்த மனிதன் வேறு யாருமல்ல, நாம் தான். கதையை மற்றொரு முறை நன்றாக படித்து பாருங்கள். கதையில் வரும் காடு என்பது சம்சார காடு, பிறப்பு இறப்பு நிறைந்தது. காட்டில் உள்ள துஷ்ட மிருகங்கள் பல விதமான நோய்களை குறிக்கும். அந்த நோய்களிலிருந்து தப்பிக்க படாது பாடுபடுகின்றோம். அனைவராலும் வெறுக்கப்படும் கோரமான பெண்ணொருத்தி கட்டிப்பிடிக்கிறாள். அந்த கதையில் பார்த்தோமல்லவா, அது முதுமை, கிழத்தனம்.
முதுமையிலிருந்து நம்மை தப்பிக்கொள்ள ஓடுகின்றோம். ஆனால் நம் உடம்பை நம்மை விடமாட்டேன் என்கின்றது. கிணறு என்பது உடம்பை குறிக்கும். செயலற்று போய் அதில் விழுந்து விட்டோம். கிணற்றில் கீழே இருக்கும் பெரும் பாம்பு வேறு யாருமல்ல, யமன். அவன் எல்லா பிராணிகளின் உயிர்களையும் வாங்கும் அந்தகன். மனிதன் பிடித்து கொண்டு தொங்கும் வேர்கள் நமக்கு உயிர் வாழ்வதில் இருக்கும் ஆசைகளை காட்டுகிறது. ஆறு முகங்கள் பன்னிரண்டு கால்கள் உள்ள யானை ஒன்றை பார்த்தோமே, அந்த யானை ஓர் ஆண்டு. ஆறு முகங்கள் என்பது ஆறு விதமான பருவங்களை குறிக்கும். பன்னிரண்டு கால்கள் என்பது பன்னிரண்டு மாதங்களை குறிக்கும். மனிதன் பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கும் வேர்கள் அறுக்கும் கருப்பு வெளுப்பு எலிகள் இரவும் பகலுமாகும். இரவும் பகலுமான காலம் நம் வாழ்நாட்களை அரித்து கொண்டிருக்கின்றன. தேன் துளிகள் என்பது வாழ்வில் இன்ப சுவை. பலவிதமான விஷயங்களிலும் ஈடுபட்டு ஏதாவது சந்தோஷம் துளி அளவு கிடைத்தால் கூட அத்தனை துன்பங்களையும் மறந்து சுவைக்கின்றோம். அதாவது தப்பவே முடியாத நோய்கள், முதுமை, காலம் போன்றவற்றில் இருந்தெல்லாம் தப்பி விட்டதாக நினைத்து சின்னஞ்சிறு சந்தோஷங்களில் நம்மை மறந்திருக்கின்றோம். இதை கதை வடிவாக சொல்லி இவ்வாறு நம்மை எச்சரிக்கிறது விதுர நீதி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.